Is right, chasing stars and holding you. I can't see the end, but we'll see it. லாஞ்சுன்றது எல்லாருமே பண்றாங்களான்னு கேட்டால் கிடையாது எங்கேயோ ஒரு ஊரத்தில் எங்கயாவது ஒரு ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க யாருக்குமே அதுக்கான அவேர்னஸ் இருந்திருக்காது ஸோ இவங்க வந்து முன் வந்து ஓகே நான் வந்து இந்த மாதிரி படம் எடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன் என்னுடைய ப்ரொடக்ஷன் ஹவுஸை நாங்கள் லாஞ்ச் பண்றோம் ஆஃபீஷியல் அப்படின்னு சொல்லி சொல்றதே வந்துட்டு அண்ட் வெரி வெரி ஹாப்பி ஃபோர் இருந்துச்சு இந்த ஸ்ட்ரீட்டில் எல்லாருமே சாதிக்க முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு ஐ ஸ்டார்ட்டட் மை கெரியர் இன் டூ தௌசண்ட் டென் இப்போ டூ தௌசண்ட் ஃபோர் டுவெண்ட்டி ஃபோரில் இருக்கும் ഇറ്റ് വാസ് എ ജേർണി ഫാർ മീ ആൽസോ ഇറ്റ് ലൈക് സം പാചോ അപ്പം ഇപ്പൊ ഐ ഹ് സ്റ്റാർട്ട് മൈ ഓൺ ബിസിനസ് സോ മൂവി ഇൻസ്ട്രീലും എനിക്ക് പിരിച്ച എല്ലാ വിഷയങ്ങളും പണേ ലൈക്ക് എന്നിട്ടുമോ അത് മാറി തേടി നൗന്ദര്യ മൂവിലേക്ക് വെരി ലാങ് നമ്മൾ എന്നാൽ കൂടെ നെടിച്ചിരുന്നാലും ദിനമോ പോയി നമ്മൾ യാരെയും മീറ്റ് പണ പോ കയ്യാതെ ഇതിലിങ്ങൾ പാകും പോന്നൊരു அண்ட் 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 ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இப்போ வந்து வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ஸோ மச் தென் அஃபிஷியலி யூ கோயிங் டு லான்ச் அவார்ட் அவார்ட் ஃபங்க்ஷன் அப்படின்னு கேள்வி எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இட்ஸ் வெரி வெரி இம்பார்ட்டண்ட் ஏன் அப்படின்னா கலைஞர்கள் எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு ஊக்கம் கொடுக்கிற ஒரு விஷயம் தான் வந்துட்டு அந்த அவார்ட்ஸ் அப்படின்றது ஸோ கொடுக்கும் போது நம்ம நம்ம அடுத்து இன்னொன்று ஜான் பிஆர்ஓ எப்படி ஒரு நிறைய புது புது டேலண்ட்ஸ் எடுத்து வராங்க எவ்வளோ எல்லாம் யங் டேலண்ட்ஸ்க்கு வந்து சப்போர்ட்டாக இருக்காங்க அதோட அதோட ரொம்ப பெரிய உதாரணம் வந்து இன்னைக்கு நம்மளோட சுரேஷ் சுகு அண்ட் தர்மராஜ் பிஆர்ஓ அவங்க வந்து ஒரு இவ்வளோ டேலண்டடான பிஆர்ஓஸ் அவங்க ஸோ அது அதோட ரொம்ப ஒரு ஃபெமிலியாரிட்டி இருக்குது ஸோ ஜாம் சிஇஓ ஆஃப் லியோ பிக்சர்ஸோட சிஓக்கு வந்து வாழ்த்துறேன் ஸோ உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் அந்த சிமிலாரிட்டிஸ் இருக்குது ஸோ இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு ரொம்ப பெரிய வெற்றிகரமாக வரும் ஸோ லேட்டஸ்ட் நீங்கள் நிறைய புது பேரண்ட்ஸ்க்கு எல்லாம் வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்கீங்க கூட நான் கேள்விப்பட்டிருக்கேன் ஸோ சந்தோஷம் அதுக்காக ரெண்டாவது விஷயம் என்னென்னா மீடியா எடுத்து வந்தீங்கன்னா மீடியா வந்து ரொம்ப ரெஸ்பான்சிபிளான விஷயம் ஏன்னா இது வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான விஷயம் என்னென்னா இது வந்து இந்தியா மீடியா லான்ச் பண்ணியிருக்காங்க இன்றைக்கி நமக்கு தெரியும் இங்கே ஒரு இவ்வளோ பெரிய இன்னும் பேக் இருக்கிறதுக்கு வேர்ல்டுக்கு ஒரு பெரிய காரணம் வந்து மீடியா ஆமாம் அதை நல்லா நல்லபடியாக எடுத்து போவீங்கன்னு நம்புகிறோம் ஏன்னா மீடியான்னு ஒரு வார்த்தை இருக்காங்க அதோட டபுள் போனஸ் என்னென்னா இந்தியன் மீடியான்னு சொல்லிட்டு இருக்குது ஒரே ஒரு தாய்ம தாய்மனோட ஒரு வான் இன்னும் கேட்குறவங்ககிட்ட ரிக்வெஸ்ட் சார் கிட்ட அவார்ட்ஸ் வரும் போது நிறைய அவார்ட்ஸ் ஃபங்க்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்குறோம் நல்லா என்ஜாய் பண்ணணும் தென் பட் நம்ம நாடக கலைஞரும் தொழில்நுட்ப கலைஞரும் இல்லை ஒரு ஸ்பெஷல் கேட்டகரியா இன்னொரு அவார்ட் கூட நீங்கள் கூட சேர்த்திங்கன்னா இன்னுமும் வந்து அது ரொம்ப நல்லா இருக்கும் நம்ம அவார்ட்ஸ் எல்லாமே ஆஸ்கர்ஸ் அளவுக்கு வந்து போ முடியும் நம்ம யூ நோ தேதநாடா சுரேஷ் ஃபஸ்ட்

உங்க மாதிரி ஆயிட்டாங்க பாபு வந்து ஒரு சிங்கிள் பேசிட்டு போயிட்டாரு ஒரு வித்தியாபு இப்போ பொதுவாகவே வந்து புதுசாக படம் எடுக்க வர்றவங்க டக்குன்னு நம்மளை நான் தான் முதலாளினே சொல்லிக்க மாட்டாங்க ரொம்ப பிகேனில் இருப்பாங்க ரொம்ப பின்னாடி இருந்து நல்ல டைரக்டருக்கு வச்சு இது பண்ணி ஒரு படத்தை ரொம்ப சிரமப்பட்டு அல்லது நிறைய புரட்சியை கூட அப்படி எடுத்து அது வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்த கடையில் அப்படி ஸ்டேஜில் வந்து உட்காந்து டைரக்டர் நல்லா கோஆப்ரேட் பண்ணார் நடிகர் நடிகைகள் கோஆப்ரேட் பண்ணார் அப்படின்லாம் சொல்கிறத நம்ம பார்த்துருக்கோம் ஆனால் ஒரு தயாரிப்பாளர் நான் தயாரிக்க போகிறேன் அப்படின்னு ஒரு கம்பெனியை லான்ச் பண்ணுற ஃபங்க்ஷன் இந்த ஒரு முதல் படம் தம்பி ஜான் அமலன் அவர்களுடைய தைரியத்தை நான் பாராட்டுறேன் பியாண்ட் வெல்கம் ஆன் பிகாப் ஆஃப் ஆல் ஆஃப் அஸ் சமேத்தின் சார்பாகவும் சரி தமிழ் திரைப்பட நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் சரி தமிழ் திரைப்பட திரை ஊடகத்தின் கட்டி காத்து கொண்டிருக்கிற எங்கள் தமிழ் பத்திரிகையாளர்கள் சார்பாகவும் சரி உங்களை திரைப்படங்கள் சிறந்த திரைப்படங்கள் எடுக்கும் ஒரு வல்லமை பெற்ற ஒரு கம்பெனியாக உங்கள் கம்பெனியை லான்ச் பண்ணுறதுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை நண்பர்கள் எல்லாருக்குமே வந்து என்னோடய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் இந்த மீடியாவில் இருக்கும் சௌந்தரராஜன் ஆக்டர் ஆர் பி உதயகுமார் சார் ஆசீர்வாதத்துடன் நான் இந்த லயோனா அண்ட் நியூ பிக்சர்ஸை வந்து ஆரம்பிச்சிருக்கிறோம் ஏன் நான் வந்து இதை சொல்கிறேன் ஸோ நீங்கள் எல்லோருமே உங்களோடய டைமை கொஞ்சம் எனக்காக ஒதுக்குங்க ஏன்னா எனக்கு டக்கு டக்குன்னு பேச வராது ஏன்னால் என்னோடய டீம்லாம் சொன்னாங்க நைட் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிடுதான் இதை எங்கள் வீட்டில சொல்லிவிங்கன்னு நாங்கள் ஸ்கிரிப்ட் கொடுத்து நான் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு வந்து தான் ஆர்டிஃபிஷியலாக இருக்கும் நான் தப்பாக பேசினாலும் பரவாயில்ல என் மனசில் இருக்கிறத பேசணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன் ஸோ ஏன் நான் வந்து விஜய் விஜய் அண்ணன் அவரோட ஆசீர்வாதத்துடன் இதை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் முதல்ல நான் சின்ன வயசுலேருந்தே வந்து விஜய் ஃபேன் இதை நான் வந்து நிறைய இடத்துல ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறேன் அண்ட் எதனால விஜய் ஃபேன் அதனால என்னென்னலாம் என் வாழ்க்கையில் வந்து மாறுச்சு அப்படின்றது இது வரைக்கும் ரிஜிஸ்டர் பண்ணல பண்ணலை ஸோ நான் ரொம்ப கஷ்டப்பட்டு சின்ன வயசுலேருந்தே எங்கள் ஃபேமிலி சொல்ல மிடில் கிளாஸ் ஃபேமிலி எங்கள் அப்பா எங்கள் அண்ணா தாத்தா எல்லாருமே கஷ்டப்பட்டு என்னை ஒரு நல்ல ஸ்கூலில் தான் படிக்க வச்சாங்க இந்த என்டர்டெயின்மெண்ட் செக்மெண்ட்டில் வி ஹேவ் டு டூ சம்திங் அது நமக்கு மட்டும் பிரயோஜனமாக இல்லாமல் நம்மளை மாதிரி கஷ்டப்பட்டு மேலே வரவங்களுக்கும் அது பிரயோஜனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்தியன் மீடியா ஒர்க்ஸ் அப்படின்ற ஒரு கம்பெனியை சின்ன லெவலில் நாங்கள் கோயமுத்தூரில் வந்து இருந்தோம் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினஞ்சுலேருந்து அப்போது எனக்கு ஒரு ஈவெண்ட் எப்படி நடத்தணும் அந்த ஈவெண்ட் நடத்தினா என்ன மைனஸ் இருக்கும் இதெல்லாம் வந்து எனக்கு தெரியாது ஸோ ப்ளைண்டாக வந்து நம்மளும் நிறைய லாஸ் ஆகணும் அப்போது எங்களுக்கு வந்து என்ன சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸோட சப்போர்ட் வந்து நிறையா இருக்கும் இப்போது அவங்களுக்கு வந்துட்டு ஒரு ஈவெண்ட்டில் ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு நூறு பேர் வேலை செய்யறீங்களா அவங்களுக்கு சேல்ரி கொடுப்பாங்க ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு நான் நிறையா ஃப்ரெண்ட்ஷிப்பை பழகி வச்சுருந்தேன் நிறையா பசங்களை பழகி வச்சுருந்தேன் ஸோ அவங்களாம் வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எனக்காக வந்து ஒர்க் பண்ணுவாங்க ஸ்பென் பண்ணி இங்கே உட்காந்துருக்கிறாரு ஸோ கண்டிப்பாக அவரோட கைடன்ஸ் எல்லாமே நாங்கள் வந்து கேட்டு ஒவ்வொரு விஷயமும் நாங்கள் வந்து பிளான் பண்ணியிருக்கோம் பண்ணுவோம் கண்டிப்பாக அண்டு ஓகே கம்மிங் பேக் டு திஸ் பயங்கரம் பாலிடிக்ஸு யாருமே நம்மளை வந்து மேலே வர வரப்படலை யாருமே இருந்ததுன்னா சி சென்னை இஸ் அ ப்ளேஸ் இட் வெல்கம்ஸ் எவ்ரி ஒன் பட் அதுலேயும் சில தடைகள் இருக்கும் இல்லையா எல்லா பாதையுமே வந்து ரெட் கார்பெட்டில் இருக்காது முள்ளும் முள் செடிகள்லாம் நிறைய இருக்கும் அதில் நடந்து தான் நாங்கள் வந்து இங்கே வந்தோம் அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மேலே வரவுடலை நீ என்ன மேலே வர்றது நாங்கள் ஆல்ரெடி இருக்கிறோம் அப்படின்னு நான் சொல்கிறது வந்து சிஸ் தமிழகம்னு சொல்லிட்டு ஒரு பியூட்டி பேஜெண்ட் வந்து பண்ணுவோம் வருஷ வருஷம் இது ஃபோர்த் இயர் ஸோ அதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது சரி இங்கே நிறைய இருக்குது நம்ம தமிழோட பெருமையை வந்து வெளியில் கொண்டு போகணும் அப்படின்னு நான் வந்து யோசித்தேன் அப்போ பார்த்தீங்கன்னா கலைஞரோட நூ நூறாவது பிறந்தநாளை முன்னிட்டு நாங்கள் வந்து என்ன பண்ணோம் சரி இதை கோவாவில் செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு நான் ஒரு பிளான் போட்டு நல்லா ஒரு ஆர்கனைசனாக பண்ணி வச்சோம் அப்போ சின்ன வயசுலேருந்து ட்ராவல் பண்ணிட்டு நிறைய பீப்புள் இருக்கிறாங்க டேலண்ட்டோட ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு ஃப்யூச்சர் கொடுக்கணும் அண்ட் அவங்கள மாதிரி நிறைய கலைஞர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு அண்ட் ஏன் ப்ரொடக்ஷன் ஹவுஸை ரிவீல் பண்ணணும் அப்படின்னா இப்போ நிறைய ப்ரொடக்ஷன் கம்பெனிஸ் வந்து ஜஸ்ட் ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணிவிட்டு அதை தப்பாக வந்து பயன்படுத்திக்கிறாங்க ஸோ நாங்கள் வந்து வி டு பி வெரி ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் அதனால இது வந்து நாங்கள் வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு லயோனா அண்ட் லியோ பிக்சர்ஸை வந்து நாங்கள் வந்து இன்றைக்கி அவங்க முன்னாடி அனௌன்ஸ் பண்ணுறோம் ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் லியோனா லியோன்னு சொன்னாங்க இட் இஸ் ஆக்சுவலி கால் லயோனா அண்ட் லியோ பிக்சர்ஸ் அண்ட் லயோனான்றது என்னோட பொண்ணோட பேர் லியோன்றது வந்து என் பையனோட பேர் அண்ட் என் பையன் பேர் வந்து ஜானியல் லியோ தாஸ் ஸோ எனக்கு வந்து விஜய் சரோட விஜய் சரோட மன்றத்தில் இல்லைங்க அவரோட கட்சியில் இல்லை ஆனால் தூரத்துலேருந்து அவரை ரசிக்கிற ஒரு சின்ன வயசுலேருந்து அவருக்காகவே வாழ்ந்துட்டுருக்கிற ஒரு ஃபேன் ஸோ என்னோடய லைஃப்பில் எல்லா இடத்துலையும் அவரோட கனெக்ட் இருக்கணும் என்னோட காலேஜ் டேஸில் கனெக்ட் என்னோடய ட்ராவலில் கனெக்ட்டு இப்போது என்னோடய ஃபேமிலியிலயோ ஒரு கனெக்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னோடய பையனுக்கு வந்து லியோ லியோதாஸ்னு பேர் வச்சேன் அண்டு இந்த அவார்ட்ஸ் பண்ணுறதுக்கு ரீசனே வந்து பார்த்திங்கன்னா விஜய் சாரோட தான் அவருக்கு அவரோட மூவிக்கு அவார்ட் கொடுக்கணும்னு அன்ஃபார்ச்சுனேட்டாக அவர் பாலிடிக்ஸ் போயிட்டார் ஸோ இனி எனக்கு அந்த சான்ஸ் கிடைக்காது பட் மேபி அவரை வச்சு ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கும் சான்ஸ் கிடைக்காது ஸோ அதனால் மற்ற டேலண்டட் கலைஞர்ஸ் எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து சான்ஸ் கொடுப்போம் கண்டிப்பாக நாங்கள் வந்து எங்களோட பெஸ்ட்டு பண்ணுவோம் அண்ட் எங்களோட ப்ரொடக்ஷன் ஹவர்ஸில் நாங்கள் என்ன பிளான் பண்ணிட்டோன்னா இப்போ நாங்கள் ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த படத்தில் வேலை செய்கிற டெக்னீஷியன்ஸ்லேருந்து கேஸ்டிங்லேருந்து எல்லாருமே பிஹைண்ட் த ஸ்க்ரீன் அவங்க எல்லாருமே வந்து எங்களோடய சக்ஸஸ் மீட்டில் அவங்க ஃபேமிலி எல்லாமே கூப்பிட்டு நாங்கள் இந்த மாதிரி ஒரு ஹானர் பண்ணி அவங்களெல்லாம் வந்து நாங்கள் அந்த சக்ஸஸ் மீட்டில் ஒரு பார்ட் ஆஃப் செலிப்ரேஷன்ஸாக வைப்போம் நாட் ஓன்லி ஆக்டர்ஸ் அண்ட் ஃபேம் ஃபேஸஸ் மட்டும் கூப்பிட்றது இல்லாமல் பின்னாடி இருக்கிற கலைஞர்கள் பின்னாடி வேலை செஞ்ச டெக்னீஷியன்ஸ்க்கும் நாங்கள் வந்து ஒவ்வொரு சக்ஸஸ் மீட்லேயும் ஒவ்வொரு படம் முடிஞ்சோன்னா அவங்களுக்கு தேவையான எங்களோட சப்போர்ட்டை நாங்கள் வந்து கொடுப்போம் நாங்கள் எங்களோட ஒவ்வொரு படத்தோட ஆரம்பிக்கிறதும் சரி என் ஒவ்வொரு படத்தோட வெற்றி பெற்றதுக்கப்புறமும் சரி அது கண்டிப்பாக ப்ளஸ் பீப்பிளை நாங்கள் வந்து எப்பவுமே வந்து இன்வைட் பண்ணி அவங்களுக்கான ஹானர் அவங்களுக்கான மூமெண்ட்டை நாங்கள் வந்து க்ரியேட் பண்ணி கொடுப்போம் ஸோ நீங்கள் எல்லோருமே வந்து பார்ட் ஆஃப் மை ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான் எங்கள் பேருக்கு தான் நான் வந்து ப்ரொடியூசர்ஸ் மற்றபடி என் படத்தில் நடிக்கிற எல்லாருமே என் படத்தில் இருக்கிற டெக்னீஷியன்ஸ் யாராக இருந்தாலுமே வந்து அவங்க எல்லாருமே வந்து என்னை பொறுத்தளவுக்கு ப்ரொடியூசர்ஸ் சின்ன டெக்னீஷியன்ஸ் பெரிய டெக்னிஷியன்ஸ்னு பிரித்து நாங்கள் வந்து வேலை பார்க்க போகிறதில்ல ஸோ நாங்கள் எல்லோரும் ஒன்றா இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராடக்ட்டை நாங்கள் கொடுப்போம் நீங்கள் அதை சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி வீட்டில் போய் எல்லோருமே சினிமாவில் சந்தோஷப்படுத்துவோம் அப்படின்றத நான் தெரிவிச்சுக்கிறேன் அண்டு மீடியா நண்பர்கள் அனைவரும் எங்களுக்கு எங்களோட புது ஜேர்னியில் நீங்கள் எல்லோருமே அவங்களோட சப்போர்ட் எங்களுக்கு கொடுக்கணும் நான் என்னோட ஒவ்வொரு படத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நான் எல்லாருமே வந்து கேப்டன் விஜயகாந்த் சார்னால் எல்லாருக்குமே பிடிக்கும் அண்ட் அதே மாதிரி நான் எப்படியும் விஜய் சார் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக சின்ன வயசுலேருந்து இருந்தேனோ அந்த சின்ன வயசுலேருந்து நான் விஜயகாந்த் சார் பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் அவர் என்னென்ன பண்ணியிருக்கிறாரு எதுபடியா அவர் கேப்டன் சாரும் எங்கள் அப்பாவும் வந்து பக்கத்து பக்கத்து வீடு ஒன்றா விளையாடி இருக்கிறாங்க அண்டு இன்றைக்கூட எங்கள் அப்பாவோடய ஃபேமிலி எல்லாருமே அவங்களுக்கு தெரியும் ஸோ அந்த மூமெண்ட்டை ஒன்று க்ரியேட் பண்ணணும் அவருக்கு ஏதோ ஒன்று வந்து ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த வருஷத்துலேருந்து ஒவ்வொரு இயரும் எங்களோட இந்தியன் அவார்ட்ஸில் கேப்டன் விஜயகாந்த் அவார்ட் அப்படின்ற ஒரு டைட்டிலில் ஒருத்தங்களுக்கு வருஷ வருஷம் ஒவ்வொரு கலைஞர்களுக்கு அவார்ட்ஸ் கொடுக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம் இதே விஷயமாக பிரேம்லதா மேடம் அவங்களையும் பார்த்து நாங்கள் வந்து சந்தித்து பேசணும் நல்லபடியாக அந்த சந்திப்பு நடந்துச்சு மக்களை நம்ம தமிழ்நாட்டை பெருமையாக்குற மாதிரி ஆன விஷயங்களை மட்டும் நாங்கள் ஈடுபட்டு செயல்படுவோம் ரொம்ப நன்றி தேங்க்யூ எப்ரிவான் ரொப் அதே இந்த ஸ்டேஜில் எங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி வந்திருக்கிற அனைத்து கலைஞர்களுக்கும் என்னோடய மனமான நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்